நான் பார்த்து போயிட்டு வாண்ணா. ட்ரெயின் இன்னும் 10 நிமிஷத்துல வந்துருமாமா. காசு இருக்குதா?
காசு இருக்குது.
காசு இருக்குதா? சொல்லு, காசு.
ஏய், செலவு இருக்குது, நீ வச்சுக்கா, நீ செலவு பண்ண.
காசுலாம் இருக்குதுல்ல? சாப்பிட்டியா இல்லையா?
ஆ, இல்ல இல்ல இல்ல, சாப்பிட்டு வந்துட்டேன்.
சரி, சாப்பிட்டு வந்துடலாமே. சரி, ட்ரெயின் ஏறிக்க, பெங்களூர் போற, பார்த்து போயிட்டு வாண்ணா. எதனாலும் எனக்கு ஃபோன் பண்ணு, சரியா? முன்னாடி இடம் பிடிச்சிக்கலாம், ஹிந்திக்காரங்க எல்லாம் இடம் பிடிச்சிப்பாங்க, எல்லாம் ஹிந்திக்காரங்க தான் கூட்டமே. சரி, எதனாலும் ஃபோன் பண்ணு, சரியா? வெளியூர் போற, பார்த்து அசாம இரு, சரியா?
சரி, நான் பாத்துக்கிறேன்.
போய் அங்கே செட் ஸ்டாண்டு தண்ணி கிண்ணி அடிக்காத, நம்ம குடும்ப சூழ்நிலைக்காக போற, பார்த்து தண்ணி அடிச்சு போடாத, ஆ?
நான் குடிக்க மாட்டேன், நீ சொல்லிவிட்டில, நான் குடிக்க மாட்டேன் இதுக்கப்புறம்.
குடிக்கக்கூடாது.
நான் குடிக்க
போயிட்டு எனக்கு ஃபோன் பண்ணு, சரியா? சரியா? போயிட்டு நீட்டாக வேலை பாரு, வீட்டுக்கு காசு அனுப்பு, சரியாண்ணா?
சரி.
முருகேசண்ணா, பார்த்து போயிட்டு வா பத்திரமா, ட்ரெயின் வந்துடும், சரியா? ஏதாவது வேணுமா சொல்லு, வாங்கி
இல்ல இல்ல, எதுவும் வேண்டாம் தம்பி. ஊருக்கு தெரியும் தெரியும்.
நம்மள ஒரு ரத்தம் நான் கேட்கலாம். ஆன்ஸ் வாங்கிட்டியா?
ஆன்ஸ் எல்லாம் போறதே இல்ல தம்பி.
நான் வாங்கி தரேன் தம்பி.
தம்பி வேணாம் தம்பி, ஆன்ஸ் எல்லாம் போறது
அங்கே போய் ஹிந்திக்காரங்க இது கேட்டுட்டு இருக்காத, இப்போ ஏதாவது வாங்கிட்டு போகலாம். வெளியூர், பார்த்து அசாம வேலை செய்ய, ஃபோன் பண்ணு. அடிக்கடி ஃபோன் பண்ணு, போயிட்டு ஃபோன் பண்ணு என்னன்ட்டு, சரியா? சரி, ட்ரெயின் வரும், அப்புறம் அங்கே உட்காந்துக்கலாம் வா.
சரி, வா போகலாம்.
என்னன்னா என்ன?
என்ன
நாள் கூட சுற்றி விட்டுட்டு போகிறப்போ.
என்ன பண்றது உன்னையெல்லாம்.
முருகேசனா, நான் பார்த்து போயிட்டோண்ணா. போயிட்டு ஃபோன் பண்ணேன்.
அழுவாதடா, ஏன்டா அழுவுறது?
கஷ்டமா இருக்குண்ணா. பார்த்து போயிட்டு பெங்களூர் போகிற, பார்த்து போ, சரியா? இருக்குதுலெல்லாம்.
எல்லாமே இருக்குது.
வேற ஏதாவது வாங்கிட்டு வந்து தரதா? பார்த்து போ. ஏதோ அங்கே வெளியூர் போகிற, நிதானமாக போ. இல்லை ஹிந்திக்காரங்களா இருப்பாங்க, பார்த்து.
நான் பாத்துக்கிறேன், நீ காலேஜ் கிலேஜ் போ.
சரி, நான் போயிட்டு. சரி, நான் போயிட்டுறேன்.
தெரியாது பிள்ளைங்களை பார்த்துக்கிட்டு.
சரிண்ணா.
சரியா?
சரிண்ணா, பார்த்து போன முருகேசண்ணா. சரிண்ணா.
போயிட்டு போ.
போயிட்டுறேன். ஆ, பாய். நான்.